ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது நாள் வரைக்கும் நம்ம வெள்ளரி தோட்டத்தில் எவ்வளோ வந்து வெள்ளரிக்காய் பறிச்சிருக்கோம், எவ்வளோ வந்து நமக்கு வந்து ஜிபே பண்ணியிருக்காங்க, இன்னும் எவ்வளோ காய் வந்து நம்ம வரும் அப்படின்றத ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ நூறு சதவீதம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ ஃபேக்குன்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த வீடியோ வந்து நூறு சதவீதம் உண்மைதான், இது வந்து ஃபேக் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து இந்த முழு வீடியோ மட்டும் பாருங்கள். இதை வந்து எவ்வளோ இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட் நாள்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ நாள் வந்து நம்ம வெள்ளரிக்காய் பறிச்சிருக்கோம், எவ்வளோ நமக்கு ஜிபே பண்ணியிருக்காங்க, இன்னும் நமக்கு வந்து இந்த தோட்டத்துலேருந்து எவ்வளோ வந்து வரும் அப்படின்னு ஃபுல் வீடியோ வந்து பார்க்கலாம். நம்ம தோட்டம் வந்து வானம் பார்த்த பூமி தான். மழை பெஞ்சா மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு மழை பெஞ்சிச்சு, அதுலேயே வந்து நம்ம வெள்ளரி விதை போட்டுட்டோம். வெள்ளரி விதை போட்டுட்டு ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு மழை பெஞ்சிருச்சு. அதனால அதனால நம்ம காட்டில் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து வெள்ளரிக்காய் பறிச்சிட்டோம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்து வெள்ளரிக்காய் பறிக்காக வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், நம்ம காட்டில் எவ்வளோ வெள்ளரிக்காய் வந்திருக்குன்னு சொல்லிட்டுறதை காட்டிருப்பேன். இன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு முழு வீடியோவாக காட்ட போகிறேன், பார்த்துக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம இன்னும் காய் எண்ணலை, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு காய் நெருக்கி இருக்கும். இது வந்து இருபத்தி மூணாம் தேதி ஆறாவது மாதம் இரநூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு ஆறு முந்நூறு வந்து முந்நூறு காய் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து போட்டிருக்காங்க இது வரைக்கும். பார்த்துக்குங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட் இருபத்தி மூணு போட்டோம், இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி விட்டுட்டு இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வரைக்கும் இன்னைக்கு போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து இன்னும் போடலை. நம்மக்கிட்ட ஜிபேல வந்து இருபதாயிரம் ஏற்றி விட்டாங்க. நம்மக்கிட்ட இன்னும் ஒரு ஒரு நம்ம நம்ம காய் வந்து ஒரு அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் இன்னும் வரும். நம்ம காடோட நம்ம காடோட பரப்பளவு வந்து ஒரு ஐம்பத்தாறு சென்ட்டு. ஆனால் நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து ஐம்பத்தாறு சென்ட்லேயும் போட்டிருக்கோம். ஆனால் வந்து மழையாக பெஞ்சதுனால முப்பது சென்ட்டு தான் வந்திருக்கும். முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டுக்குள்ளே தான் வந்திருக்கும். மற்றது எல்லாமே வந்து சும்மா வெறும் தரையாக தான் கிடக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து சரி கிடையாது. அந்த அங்கே சரி ஒரு கிடையாது. அங்கே ஒரு நாலு சென்ட்டுக்கு மேலே, நாலு அஞ்சு சென்ட்டுக்கு மேலே இருக்கும். இந்த பைக் நிற்கிற இடத்துல கொஞ்சம் கிடையாது. அங்கே இங்கே வந்து செடி வராமல் சும்மா மழையாக பெஞ்சதுனால அந்த விதை பூரா வந்து அழுகி போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்மகிட்ட இருக்கிறது இப்போ வந்து ஐம்பத்தாறு சென்ட்டில் ஒரு முப்பது சென்ட் தான் மேக்ஸிமம் இருக்கும். முப்பது சென்ட்டுக்குள்ளே தான் வந்து வெள்ளரிக்காய் வந்துட்டு இருக்கு. முப்பது சென்ட்டுக்குள்ளேயே வந்து இது நாள் வரைக்கும் பதினாறு ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாளாக வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இருக்கிறது இன்ன இன்னைக்கு வந்து இன்னும் போடலை. கடைசி இன்னைக்கு வந்து போட்டதை வந்து கடைசியாக நம்ம வந்து வீடியோவில் போகிறேன் பாருங்கள்.
இருபதாயிரம் வந்து ஜிபே பண்ணிட்டாங்க. நம்ம அட்வான்ஸாக வந்து இருபதாயிரம் வாங்கிட்டோம். இன்னும் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் வரும். இன்னும் வந்து காய் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு இப்போ இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் நெருக்கி வந்துடும். ஆனால் மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம லாபம் பார்க்கலாம். மழை பெஞ்சு வந்து ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு, அதனால இவ்வளோதான் வந்துச்சு. இதே இது மோட்டு துறை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் லாபம் எடுக்கலாம். முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம லாபம் எடுக்கலாம். ஒரு நாற்பது சென்ட்டுக்குள்ளே, முப்பத்தஞ்சு சென்ட்டு நாற்பது சென்ட்டுக்குள்ளே வந்து ஒரு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம லாபம் எடுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் ஒரு நானூற்றம்பது காயிலேருந்து ஒரு ஐநூறு காய்க்குள்ளே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் போ போட்டிருக்கேன், தெளிவாக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பார்த்து நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தா வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.